சீதாதேவியை மணமுடிக்க வேண்டும் என்று விரும்புவோர் ஆவரும்
ஆமா,
ஆமையா.
அனைவர்களுமே அரண்மனையிலே அமர்ந்திருக்க இந்த ராஜாக்கள் உட்காருவதற்காக பெரிய பெரிய சோபாவை கொண்டு வந்து போட்டிருக்காங்க.
ஆமா. ஆமா.
அவங்க அவங்க சோபாவில உட்கார்ந்துருக்காங்க.
இருக்காங்க.
சீதாதேவியை மணப்பெண்ணாகவே அலங்காரம் செய்து கொண்டிருக்க ஸ்ரீராமமூர்த்தியவும் அந்த திருக்கல்யாணத்துக்கு தான் இவர் அழைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
இருக்க இருக்கின்றார்.
வரும்போது இந்த விவரத்தை சொல்லி கொண்டே அழைத்து வந்தார்.
ஆமா.
அரண்மனைக்கு வரும்போது அரசர்களோடு அரசர்களாக இவர்களுக்குன்னு ஒரு தனி சோபா போட்டிருந்தார்கள்.
வரும்போது ஆமா.
அதிலே கௌதம, அதிலே இந்த விஸ்வாமித்திர மாமுனிவரும் ராமனும் லட்சுமணனும் வந்து அமர்ந்திருந்தார்கள்.
ஆ. ஆமையா. இருந்தார்கள்.
அப்படியாகவே அமர்ந்திருக்கும் போது 1000 கிங்கினிமார்கள் ஒன்றாக கூடி இந்த சிவதனுச 1000 பேர் சேர்ந்து தூக்கிக்கிட்டு வராங்க.
ஆமையா. ஆமா. வந்து கொண்டு இருக்கின்றார்.
அதையும் தூக்கி கொண்டு வர முடியலையா?
இல்ல இல்ல.
கொஞ்சம் கொஞ்சமா அந்த வில்ல நவட்டு நவட்டு அப்படியே மெதுவா கொண்டு வந்து இந்த அரண்மனையிலே அனைவர்களுக்கு முன்னாலே மத்தியிலே இந்த சிவதனுசை வச்சிருக்காங்க.
அப்படி. ஆமையா. சரிதான். ஆமா.
1000 பேர் சேர்ந்து இழுத்து கொண்டு வந்து வைத்திருக்கக்கூடிய சிவதனுசை ஒரே ஒரு ஆளு தூக்கி இந்த நாணலை பூட்டணும்.
ஆமையா. ஆமா.
அப்ப எவ்வளவு பெரிய காரியம்!
பெரிய காரியம்.
இதை எல்லாரும் பார்த்தாங்க.
என்னய்யா?
சிவதனுசை தூக்கிடலாம்னு நம்ம வந்திருக்கோம், சீதாதேவியை கல்யாணம் பண்ணிடலாம்னு 1000 பேர் சேர்ந்துலாம் இந்த சிவதனுசை தூக்கி கொண்டு வந்து வைக்காங்க.
ஆமா. ஆமா.
அதுவும் தூக்கிட்டா வந்தாங்க.
ஆ.
சாணுக்கு சாணு முளம் போட்டு இந்தானா ஐலசா இந்தானா ஐலசா ஒரு வாட்டி தள்ளும்போது ஒரு இஞ்சி தான் அவளும் வரல.
ஆமா. ஆ. அப்படி. ஆ. ஆ. சரி. அதேதான்.
அப்படி கஷ்டப்பட்டு கொண்டாந்து வச்சு சபையில் தூக்கி வச்சாங்க.
ஆமையா.
ம்.
அப்ப இப்படி சிவதனுசை தூக்கி கொண்டு வைக்கிறத பார்த்த உடனே 1000 பேர் தூக்கி கொண்டு வந்து வைக்க நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தவன் கொஞ்சம் பேர் புறப்பட்டு போயிட்டான்.
சரி. ஆமா. ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம சீது
பிறகு என்ன செய்வான்?
நம்மளே சீது சீது.
சீதாதேவி இனிமே நமக்கு இல்லை,
ஆமா.
இது நம்ம வளைக்க முடியுமா?
வளைக்க முடியாது அப்படின்னு வந்தவங்கள
ஆமாம்.
ஆமா.
பாதி பேர் எந்திரிச்சு போயிட்டான்.
சரிதானே.
மீதி உள்ளவங்கள ஒவ்வொருவராக வந்து சிவதனுசை வளைச்சு பார்க்கணும்.
ஆமா. ஆ, கதையா வச்சா
கதையாவதற்கு ஒரு நாட்டு அரசை வந்தான், சேர நாட்டு மண்ணை வந்தான்.
என்னய்யா? வந்தார். வந்தார்.
சிவதனுசை வளைக்கணும்னு கையால பிடிச்சு லேசா வில்ல வளைச்சு பார்த்தான்.
ஆமா. ஆமா. என்னாச்சு?
வில்லு வளையுது, பிடிக்க முடியாம வில்ல விட்டான்.
ஆ.
பாத்தியா, வில்லு சுண்டி விட்ட உடனே தெரிச்சு விழுந்துட்டான் மண்ணை போய்.
வில்லு சுண்டுச்சுலா? ஆ, முன்னுவா பல்லு 4 போச்சு.
குப்பரை விழுந்தா முன்னால் உள்ள பல்லு 4 பல்லு விழுந்துட்டு.
4 பல்லு போச்சு.
ரெண்டாவது ஒரு நாட்டு மண்ணை போய் பார்த்தான்.
ஆமாம்
ஆமையா.
தேங்காய் அளவுக்கு வளைச்சிட்டாரு, அதுக்கு மேல பிடிக்க முடியல, அவரும் போயிட்டாரு.
சரிதான். இல்லை இல்லை. போயிட்டாரு.
இன்னும் ஒரு நாட்டு அரச மண்ணை வந்தான், சிவதனுசை அசைக்க கூட முடியல.
ஆமா. ஒரு மணி, அதாவது பயர் மணி எவ்வளவு அழகு இருக்குமோ அந்த அழகு வரைக்கும் அழைச்சிட்டேன்.
ஆமாம். ஆ சரி.
அதுக்கு அங்கிட்டு ஒரு உதறு உதறிச்சு.
அதுக்கு மேலே தம்மு பிடிக்க முடியல அவரால்.
ஒரு சார்ஜ் போய் விழுந்தவன் தான் ஒத்த பக்கத்து கிண்ணி போச்சு.
விழுந்து வந்தான். அடேப்பா.
ஆ.
அப்ப இப்படி ஒவ்வொரு நாட்டு அரசனாக வந்து சிவதனுஷை வளைக்க முடியவில்லை.
ஆமையா.
இப்படி சிவதனுஷை யாராலும் வளைக்க முடியாமல் இருக்கும்போது கடைசியாக ஸ்ரீராமமூர்த்தி அமர்ந்திருந்தார்.
ஆமையா. இருந்தார்.
ஜனக மகாராஜா மன வருத்தப்பட்டார்.
ஆஹா,
என் சீதாதேவியை மனம் முடிக்கக்கூடிய மணவாளை இந்த உலகத்தில் யாரும் இல்லையா?
இல்ல போலுக்க.
அப்பேர்பட்ட வீரதீரன் இந்த உலகத்தில் இல்லையா? என் சீதாதேவிக்கு மனம் முடியாதா அப்படின்னு கண்ணீரை வடிக்க விஸ்வாமித்திர மாமுனிவர் ஸ்ரீராமமூர்த்தியை கண் ஜாடை காட்டினார்.
முடியாதா படிக்கும்போது காட்டினார்.
உன் கைவண்ணத்தை காட்டிவாராமா அப்படின்ன உடனே ஸ்ரீராமமூர்த்தி சிவதனுசை வளைக்க வேணும் என்று ஹரிராம ஸ்ரீராம
ராமா. சரி, வேண்டுமென்று ராமன்
ஸ்ரீராம
அயோத்தியை ஆண்ட ராம
ஆண்ட ராமன்
ஆண்ட ராம
அந்த சிவதனுசை வளைப்பதற்கு
வளைப்பதற்கு
இடது கையாலே ஏந்துவாரா ஒரு
வாரா
ஏந்துவானா
விளையாட்டு பொருள் போல
பொருளை போல
பொருள் போல
பொருளை போல
போல
பொருளை போல
ராமன் வலது கையால் வளைப்பாரா.
அழைப்பாரா
விளையாட்டு பொருளை போல ராம வலது கையால் வளைப்பாராயே.
பொருளை போல
அப்படி இடது கையால் ஏந்துவாரா, ராமன்
போரா
ஏந்துவாராம்
வலது கையால் வளைப்பாரா.
ஏ வளைப்பாராம்.
அழைப்பாரா.
இடது கையால் விளையாட்டு பொருள் போல் ஏந்திய ராமமூர்த்தி வலது கையால் சிவதனுசை வளைத்து நாணலை ஏத்தினார்.
ஆமையா. ஏற்றினார்.
வில் அப்படியே நெறியுது. அந்த அளவுக்கு ராமன் பலன் கொண்டு ராமனுடைய பிடியை தாங்க முடியாமல் சிவதனுசு அப்படியே முறிந்து விட்டது.
ஆஹா, தாக்கு பிடிக்கல. ஆமா. ஆஹா, ரேசன் நெருக்கிடுச்சு.
ஆமா, அப்ப இந்த ராமன் சிவதனுசை வளைத்த உடனே அரண்மனையிலே கூக்குரல் சத்தம் போட்டு கையை தட்டினார்கள்.
ஆ ஆமையா.
யார் வச்ச திருமகனோ தேவாதி தேவனோ தெய்வ இந்திரனோ வீரனோ சூரனோ சீதாதேவிக்கு பிறந்தவன் இவன்தானா என்ற ஆனந்த சந்தோஷப்பட்ட அனைவர்களும் ஸ்ரீராமனை தூக்கி தோள்ல வைக்காங்க.
சூரனோ. ஆஹா. ஆமையா. ஆ அடேங்கப்பா, சந்தோஷம்.
அடேங்கப்பா, இவர் பெற்ற திருமகன் அம்மா அப்பா யாரோ இவனை பெற்றெடுக்க அவர்கள் என்ன புண்ணியம் செய்தார்களோ அப்படின்னு ஆனந்த சந்தோஷப்பட்டு ஜனக மகாராஜா ஹரிராமமூர்த்தியை ஆவி சேர்த்த அணைத்து என் மகளாகிய சீதாதேவி மணமுடிக்க திறமை உள்ளவர் நீர்தான் அப்படின்னு அவரை ஆவி சேர்த்து அணைத்து ராமபிரானை பாராட்டி ராமனுக்கும் சீதாதேவிக்கும் திருமணம் என்று நிச்சயித்தார்கள்.
ஆமா, செய்தார்களோ. ஆமையா. அனைத்து. ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமையா.
சீதாதேவியை மணப்பெண்ணாகவே அலங்கரித்து மணவடை பந்தலிலே அமர வைக்க வேணுமென்று.
வேண்டுமென்று.
ஆனா ஒரே மேடையில 4 கல்யாணம் முடிக்க வேண்டியிருக்கு.
அப்படியா?
யாருக்கு? ராமனுக்கா?
ஆ ஆ
ராமனுக்கு மட்டும் இல்லை, ராமனோடு பிறந்த தமையன்மார்கள் மூவேர்களுக்கும் முடிக்கணும்.
கிடையாது.
ஆமா.
ஏனென்றா 4 பேர் ஒன்னா பிறந்தவங்க இல்லையா?
ஆமையா.
பரதன் சத்துருக்க லட்சுமண பெருமாள்.
அதோடு இந்த ஸ்ரீராமமூர்த்தி திருமணம் முடிக்கணும்னா சாதாரணமா அப்படியே முடிக்க முடியுமா?
முடியாது.
அம்மா அப்பா அயோத்தியா நாட்டு மக்கள் எல்லாம் வரணும்.
வர வேண்டும்.
அப்ப 4 பேருக்கு கல்யாணம் முடிக்கணும், 4 பொண்ணு வேணும்ல.
வேணும்.
இருக்க சீதாதேவி மட்டும்தானே இருக்காங்க.
ஆமா.
அப்ப என்ன செஞ்சாங்க?
இந்த 3 பெண்ணு எங்கெல்லாம் இருக்காங்க?
சனகனுடைய தம்பி மக்கள் குசக்குராஜன், குசக்குராஜனுடைய மகள் ஊர்மிளா, சுபேகீர்த்தி, மாண்டவி, 3 பெண்கள்.
தம்பி மக்கள் யாரெல்லாம்? சரி. மகள் ஆ யாரு? ஆ அப்படியா? ஆமா.
3 பேரையும் மணமுடி பேசி முடித்து,
சரி.
மூவேர்கள் 3 பெண்களையுமே தமையன்மார் மூவேர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பெண்ணை திருமணம் செய்யுமாறியாக பேசி முடித்து அதோடு தாய் தகப்பனுக்கு அறிக்கை அனுப்பி அவர்களையும் அங்கிருந்து இங்கு வரவழைத்தார்கள்.
ஆமையா. அழைத்தார்கள்.
அயோத்தி நாட்டு மக்கள் எல்லாம் ஆரவாரத்தோடு ராமனுக்கு திருமணம் என்று புறப்பட்டு வர அன்றைக்கு விஸ்வாமித்திர மாமுனிவர் சொன்னார், கன்னிராமனை கல்யாண ராமனாக திருப்பித் தருவேன் என்று.
ஆ வர எப்படி அப்படி என்று சொன்னார்.
அந்த வாக்கு நிறைவேறக்கூடிய வண்ணமாக ஒரே மனவேடையிலே 4 பேர்களையும் அமர வைத்து தட்டா செய்து கொண்டு வந்த திருமாங்கல்யத்தை கொடுக்க வேதங்கள் ஓத ராமமூர்த்தியாகப்பட்டவர் மாங்கல்யத்தை கையிலே எடுத்து அவர் அரணே நல்ல அரணே என்று
ஆமையா. அழைத்து ஆமையா. ஆமா. எடுத்து அரணே என்று
அரணே என்று
அரணே என்று
என்று
அரணே என்று
அவர் அரண் மாங்கிலியோ சூட்டுவாரா.
வாரா.
அரணே அல்ல அரணே என்று
அரணே என்று
அரண்மாங்கலியம் சூட்டுவாராயே. ஏ
அவர சிவனை நல்ல சிவனை என்று
சிவனே என்று
ஐயா சிவனே என்று
சிவனே என்று
என்று
சிவனே என்று
ராமன் சிவன் மாங்கிலியோ சூட்டுவாரா.
வாரா.
சிவனே அல்ல சிவனே என்று ஏ சிவன் மாங்கலியம் சூட்டுவாராயே.
சிவனே என்று
ஏ
அப்படி மாங்கலியம் தாந்தரித்து
தாந்தரித்து
மாலை அது மாத்துவாரா.
வாரா.
மாத்துவாரா
மாலை மாத்தோ வேளையில
இலையில
வேளையில
மாதவர்கள் ஒன்று
ஒன்று கூடிய
ஏ ஒன்று கூடி
கூடி மணிக்குலவை போடுவாரா.
ஓடுவாரா.
ஓடுவாரா
சேர்ந்து வந்த பெண்கள்
பெண்களெல்லாம்
பெண்கள் எல்லாம்
எல்லாம் திருக்குலவை போடுவாரா.
ஓடுவாரா.
போடுவாரா.
அக்கினிய வலமை வந்து
அம்மா வந்து
வளமே வந்து
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து
கதி பார்த்து
அருந்ததி பார்த்து
அக்கினிய வலமை வந்து அம்மி மிதித்து அருந்ததியின் முகம் பார்த்து பெரியோர்கள் முன்னாலே வெகு சிறப்பாகவே திருமணம் முடிக்க சாஸ்திரங்களை முடித்து ஸ்ரீராமமூர்த்தி சீதாதேவி தமையன்மார் மூவேர்களுக்கும் 3 பெண்ணை திருமணம் செய்து ஒரே மேடையிலே 4 திருமணத்தை நலமோடு முடித்தார்கள்.
ஆமையா. பார்த்து ஆமையா. ஆமா ஆமையா திருமணம் செய்து முடித்தார்கள்.
4 திருமணத்தையும் நலமோடு முடித்து ஸ்ரீராமனோடு சீதா தேவியுமாக மிதிலாபுரி நாடை விட்டு அயோத்தியாபுரி நாட்டுக்கு கணவன் மனைவியுமாக புது பெண்ணும் புது மாப்பிள்ளையுமாக ஹரிராமமூர்த்தி ஸ்ரீராமமூர்த்தி அயோத்தியாபுரி நாட்டுக்கு வந்து
ஆமையா ஆமா ஆமையா ஆமையா வருகின்ற போது பரசுராமனுடைய போரை முடித்து அயோத்தியாபுரி பட்டணத்துக்கு வந்து சேர்ந்தார்கள்.
முடித்து வந்து சேர்ந்தார்கள்.
என்னமாச்சு?
அப்படி அயோத்தியாபுரி நாட்டுக்கு வந்து ஹரிராமன் அன்னையாகப்பட்ட சீதாதேவி இப்படி கல்யாண கோலமாகவே வந்தமர்ந்தார்.
வந்து தேவியானவள் ஆடே
தன்னனாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னா தன்னனாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னானாதினம் தன்னானம் தன தானநாதினம் தன்னா தன்னானாதினம் தன்னானம் தன தானநாதினம்.
தன்னானோ தானிரம் தன்னானோ தான தானிரம் தன்னானே தான தானிரம் தன்னானே.
தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினம் ஏ தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னாநாதினம் தன்னானே தன தானநாதினம் எம்மா தன்னாநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே
ஆடி வரத பாருங்கடி, விளையாடி வரத பாருங்கடி, ஆடி வரத பாருங்கடி, விளையாடி வரத பாருங்கடி, விளையாடி வரதான் கல்யாண ராமனை வேடிக்கை கும்மி அடிங்கலாம், விளையாடி வரதான் கல்யாண ராமனை வேடிக்கை கும்மி அடிங்களம்மா.
பாருங்கடியா நீ வரத பாருங்கடியா அடிங்களம்மா கும்மி அடிங்களம்மா.
தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினம் ஏ தன்னாநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னாநாதினம் தன்னானே தன தானநாதினம்
ஐயா சீதையை மனம் முடித்தார் அந்த ஸ்ரீராமன் ரகுராமன், சீதையை மனம் முடித்தார் அந்த ஸ்ரீராமன் ரகுராமன்.
ஒன்று ராமனே
விளையாடி வாராரம் கல்யாண ராமனை வேடிக்கை கும்மி அடிங்கலாம், விளையாடி வாராரம் கல்யாண ராமனை வேடிக்கை கும்மி அடிங்களம்மா.
கும்மி அடிங்களம்மா கும்மி அடிங்களம்மா.
தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னாநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னாநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே
தன்னானோ தன்னானோ தன்னானோ
வாராரா ஐயா வாராரா இப்ப வடக்கிருந்துமே வாரா, வாராரா ஐயா வாராரா இப்ப வடக்கிருந்துமே விளையாடி வாராரம் கல்யாண ராமனை வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம், விளையாடி வாராரம் கல்யாண ராமனை வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
வாராரா தகருந்துமே வாராரா கொண்டு வீசுங்கம்மா வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினோ ஏ தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம்
தன்னானோ தன்னானோ. தன்னானோ தன்னானோ
வஞ்சி மலையில வேட்டையாடி அவ மதையான கூட்டத்தை சங்கரி.
சங்கரித்து
வஞ்சி மலையில வேட்டையாடி அவ மதையான கூட்டத்தை சங்கரி.
சங்கரித்து
மயங்கி வாரலாம் பத்திரகாளிக்கு மயிலு கொஞ்சம் கொண்டு வீசுங்க.
வீசுங்கம்மா.
மயங்கி வாரலாம் பத்திரகாளிக்கு மயிலு கொஞ்சம் கொண்டு வீசுங்க
கொஞ்சம் கொண்டு
ஏ
அம்மா.
வீசுங்கம்மா.
தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானே தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் ஏ தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானே
அற வட்ட வட்ட சிறு வட்டலில ரெண்டு வாலிய பெண்டுகள் தட்டோள். வட்ட வட்ட சிறு வட்டலில ரெண்டு வாலிய பெண்டுகள் தட்டோள்.
தட்டோட பெண்டுகள் தட்டோட
தட்டு மறிக்கிற பத்திரகாளிக்கு தங்கச்சர பொலி கொத்தோள். தட்டு மறிக்கிற பத்திரகாளிக்கு தங்கச்சர பொலி கொத்தோட.
கொத்தோட தங்கச்சார பழி கொத்தோட
தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் ஏ தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம்
தன்னானோ தன்னானோ தன்னானே தன்னானோ
சிங்க வரத பாருங்கடி, சிங்க சீறி வரத பாருங்கடி, சிங்க வரத பாருங்கடி, சிங்க சீறி வரத பாருங்கடி.
பாருங்கடியா பாருங்கடியா
சிங்கத்தின் மேல் வர பத்திரகாளிக்கு செல்ல கொலவைய போடுங்க.
போடுங்கம்மா.
சிங்கத்தின் மேல் வர பத்திரகாளிக்கு செல்ல கொலவைய போடுங்கம்மா.
குலவையும் போடுங்கம்மா.
நாதினம் தன்னானே தன தானாதீனம் தன்னானே தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் ஏ தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம்
தன்னானோ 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 தன்னானே
சின்ன கிணத்துல நீராடி அவ சிங்கார தொப்பில வந்திறங்கி.
நிற்கிய
சின்ன கிணத்துல நீராடி அவ சிங்கார தொப்பில வந்து தங்கி இருக்கிற பத்திரகாளிக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்க.
தோப்புல வந்து இறங்கிய வீசுங்கம்மா.
தங்கி இருக்கிற பத்திரகாளிக்கு தங்க கொஞ்சம் கொண்டு.
தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம்
தனின தன்னானோ
ஓ
தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம்
தன்னானோ தன்னானோ தன்னானோ
குற்றால மலச்சாரலில கொலுவான தப்ப கொலமதி.
குளம் மதியில
குற்றால மலச்சாரலில கொலுவான தப்ப கொலமதிங்க.
அப்ப குளம் மதியில
கொலுவிருக்கிற பத்திரகாளிக்கு குனிந்து கும்மி அடிங்களாம்.
அடிங்களம்மா.
கொலுவிருக்கிற பத்திரகாளிக்கு குனிந்து கும்மி அடிங்களாம்மா.
கும்மி அடிங்களம்மா.
தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் ஏ தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானே
தனின தன்னானோ தனின தன்னானோ தன்னானோ தன்னானோ
சாந்து பட்டமானி எனக்கு தய சந்தன பட்டமானா உனக்கு.
உனக்கு
சாந்து பட்டமானி எனக்கு தய சந்தன பட்டமானா உனக்கு.
நான் உனக்கு
ஆடி வரலாம் பத்திரகாளிக்கு ஆனந்த கும்மி அடிங்களாம்.
அடிங்களம்மா.
ஆடி வரலாம் பத்திரகாளிக்கு ஆனந்த கும்மி அடிங்களாம்மா.
ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானே
தன்னானோ
ஆலமரத்தை எந்தூருங்கடி நீங்க ஆளுக்கு ஒரு மலைய கட்டுங்கடி. ஆலமரத்தை எந்தூருங்கடி நீங்க ஆளுக்கு ஒரு மலைய கட்டுங்கடி.
ஆளுக்கு ஒரு மலை கட்டுங்கடிய
ஆடி வரலாம் பத்திரகாளிக்கு ஆனந்த கும்மி அடிங்களாம்.
அடிங்களம்மா.
ஆடி வரலாம் பத்திரகாளிக்கு ஆனந்த கும்மி அடிங்களாம்மா.
ஆனந்த கும்மி அடிங்களம்மா.
தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னனாதீனம் தன்னானே தன தானாதீனம் தன்னானாதினம் தன்னானே தன தானாதினோ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினம்
தன்னானோ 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 தானே தன்னானோ
மாமரத்தையும் தூருங்கடி நீங்க மல்லிகை பூவை பரத்துங்கடி.
துங்கடிய
மாமரத்தையும் தூருங்கடி நீங்க மல்லிகை பூவை பரத்துங்கடி.
பூ வரத்துங்கடிய
மாதா வந்து கொலுவிருக்க நீங்க மல்லிகை பூவையும் பரத்துங்கடி.
துங்கடி
மாதா வந்து கொலுவிருக்க நீங்க மல்லிகை பூவை பரத்துங்கடி.
பூ வரத்துங்கடிய
தன்னனாதினம் தன்னானே தன தானாதினோ தன்னனாதினம் தன்னானே தன தானாதினோ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினோ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினம் தன்னானே
தன்னானோ தன்னானோ தன்னானே தன்னானே
வேப்ப மரத்தையும் தூருங்கடி நீங்க வெத்தில கட்ட பரத்துங்கடி.
மரத்துங்கடிய
வேப்ப மரத்தையும் தூருங்கடி நீங்க வெத்தில கட்ட பரத்துங்கடி.
கட்ட மரத்துங்கடிய
வேத்து வாராளாம் பத்திரகாளிக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
கொஞ்சம் கொண்டு வீசுங்களா
வேத்து வாராளாம் பத்திரகாளிக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஏ தன்னனாதினம் தன்னானே தன தானாதினம் தன்னானே தன்னனாதினம் தன்னானே தன தானாதினோ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினோ ஏ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினோ
நானோ தன்னானே தன்னானோ
அம்மா தண்ணி கோடம் போல நீ எனக்கு தாய தாமரப்பு போல நான் உனக்கு.
நான் உனக்கு
தண்ணி கோடம் போல நீ எனக்கு தாய தாமரப்பு போல நான் உனக்கு.
நான் உனக்கு
தண்ணி கோடத்துக்கும் தாமர பூவுக்கும் தயக்கம் என்னடி கும்மியடி.
அடிய
தண்ணி கோடத்துக்கும் தாமர பூவுக்கும் தயக்கம் என்னடி கும்மியடி.
தயக்கமில்லை கும்மி அடிய
தன்னாதினம் தன்னானே தன தானாதினோ ஏ
ஓ அர
தன்னானோ
தன்னனாதினம் தன்னானே தன தானாதினோ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினோ ஏ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினம்
தன்னானோ தன்னானோ தன்னானோ
அம்மா சாந்து பட்டமானி எனக்கு தாய சந்தன பட்டமானா உனக்கு.
நான் உனக்கு
சாந்து பட்டமானி எனக்கு தாய சந்தன பட்டமானா உனக்கு.
நான் உனக்கு
சாந்து பட்டுக்கும் சந்தன பட்டுக்கும் தயக்கம் என்னடி ஞான பெண்ணு.
பெண்ணே
சாந்து பட்டுக்கும் சந்தன பட்டுக்கும் தயக்கம் என்னடி ஞான பெண்ணு.
தயக்கம் என்னடி ஞான பெண்ணே
தன்னாதினம் தன்னானே தன தானாதினம் தன்னானே
ஓ
தன்னானோ
தன்னனாதினம் தன்னானே தன தானாதினோ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினோ ஏ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினோ
தன்னானோ தன்னானோ
அம்மா ஆன வரத பாருங்கடி, ஆன அசைந்து வரத பாருங்கடி.
எதை பாருங்கடியா
ஆன வரத பாருங்கடி, ஆன அசைந்து வரத பாருங்கடி.
நீ வர்றத பாருங்கடியா
ஆனத்தடம் போல பத்திரகாளிக்கு அட்டிக மின்னத பாருங்கடி.
அடியல் மின்னத பாருங்கடியா
ஆனத்தடம் போல பத்திரகாளிக்கு அட்டிக மின்னல பாருங்கடி.
அடியல் மின்னத பாருங்கடியா
ஏ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினோ ஏ தன்னனாதினம் தன்னானே தன தானாதினோ ஆ தன்னானாதினம் தன்னானே தன தானாதினோ ஆ தன்னானாதினம் தன தான நாதினோ.
நானோ தன்னானோ தன்னானோ தன்னானோ
தாய பச்சை பயத்தை உடச்சி கொட்டி பசும்பால ஊத்தி கிளறி வச்சு, பச்சை பயத்தை உடச்சி கொட்டி பசும்பால ஊத்தி கிளறி வச்சு, பச்சை பயத்தில பால் மணக்குது பெண்டுக கும்மி அடிங்களம்மா, பச்சை பயத்தில பால் மணக்குது பெண்டுக கும்மி அடிங்களம்மா.
வைத்திய கலரி வைத்திய இங்களம்மா
ஏ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானே தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
அடிங்களம்மா. நானோ
ஏ தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
நானோ
ஆமா தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானே.
அம்மா தேங்காய் வெட்டி தேங்காய் நார் உரிச்சு தென்னம்பால் எடுத்து தெல்லி மாவிடுத்து, தேங்காய் வெட்டி தேங்காய் நார் உரிச்சு தென்னம்பால் எடுத்து தெல்லி மாவிடுத்து, தேங்காய் பூவில தேன் மணக்குது சேர்த்த கும்மி அடிங்களம்மா, தேங்காய் பூவில தேன் மணக்குது சேர்ந்த கும்மி அடிங்களம்மா.
அவிடித்திய அடிங்களம்மா. எந்து கும்மி அடிங்களம்மா.
ஏ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம். ஏ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
தானினம் தன்னானோ
ஆமா தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
நானோ
தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானே.
தன்னானோ
அம்மா மாறி பிறந்ததமா நாடு மாறி மக்கள் பிறந்ததான் தென்னாடு, மாறி பிறந்ததமா நாடு மாறி மக்கள் பிறந்ததான் தென்னாடு, தென்னாடு காத்தவ பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா, தென்னாடு காத்தவ பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தென்னாடு நந்தனம் தென்னாடு பாடுங்கம்மா. தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
ஏ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானே தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
தானினம் தன்னானோ ஆனத்தானினம் தன்னானோ
ஏ தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
தன்னானோ
ஆ தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானே.
தன்னானோ
அம்மா வெள்ளி முக்காலி மேலிருந்து அவ வெந்நீர் கொண்டு தலம் முழுகி, வெள்ளி முக்காலி மேலிருந்து அம்மா வெந்நீர் கொண்டு தலம் முழுகி, வெந்நீர் பொறுக்காத பத்திரகாளிக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா, வெந்நீர் பொறுக்காத பத்திரகாளிக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
மூழ்கிய தலை மூழ்கிய வீசுங்கம்மா. வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஏ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம். ஆ தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
தன்னானோ இனம் தன்னானோ
ஆமா தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
தன்னானோ
ஏ தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
தாய தங்க முக்காலி மேலிருந்து தாய தண்ணீர் கொண்டு தலம் மொழிகி, தங்க முக்காலி மேலிருந்து அவ தண்ணீர் கொண்டு தலம் மொழிகி, தண்ணீர் பொறுக்காத பத்திரகாளிக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா, தண்ணீர் பொறுக்காத பத்திரகாளிக்கு தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தலைமொழிகிய தலைமொழிகிய கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா. தங்க கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம். தன்னநாதினம் தன்னானே தனதான நாதினம்.
அப்படி
தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம். தன்னாநாதினம் தன்னானே தனதான நாதினம் தன்னானே.
தாய போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணி குலவ, போடுங்கம்மா ஒரு குலவ உங்க பொன்னான மணி குலவ, குலவ சத்தமும் காதில கேட்டு கோயில விட்டுமே வாராள, குலவ சத்தமும் காதில கேட்டு கோயில விட்டுமே வாராள.
மணிக்குலவ மணிக்குலவ விட்டுமே வராளாம். கோயில விட்டுமே வராளாம்.
தன்னநாதினம் தன்னானே நாதினோ ஏ தன்னநாதினோ தன்னானே தன தான நாதினோ தன்னானாதினோ தன்னானே தன தான நாதினோ தன்னானாதினோ தன்னானே தன தான நாதினோ தன்னானே.
போடியா. ஆ சாந்து பட்டுமே வெத்தொழுக நல்ல சந்தன பட்டுமே வெத்தொழுக, சாந்து பட்டுமே வெத்தொழுக ஐயா சந்தன பட்டுமே வெத்தொழுக.
தொழுக தொழுக
கும்மி அடிக்கிற கொண்டுகளுக்கு கோடி கும்மி அடிங்களம்மா, கும்மி அடிக்கிற பெண்களுக்கு வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
அடிங்களம்மா அடிங்களம்மா
ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேலோ ஆலேல குமி ஆலேலோ.
ஆலேலோ கும்மி ஆலேலோ
தாய வெண்கல பம்பை முழங்கி வர அதை வெள்ளுப்பாட்டுக்கார பாடி வர, வெண்கல பம்பை முழங்கி வர நாங்க வெள்ளுப்பாட்டுக்கார பாடி வர.
பாடி வர பாடி வர
வேடிக்கை கும்மி அடிக்கிறவருக்கு வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா, வேடிக்கை கும்மி அடிக்கிறவருக்கு வாழ்த்தி கும்மி அடிங்களம்மா.
அடிங்களம்மா கும்மி அடிங்களம்மா
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்லா கொலவை போட்டு கும்மி அடி கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்லா கொலவை போட்டு கும்மி அடி பெண்ணே கும்மி அடி நல்லா குனிந்து வளைந்து கும்மி அடி கும்மி அடி பெண்ணே கும்மி அடி குனிந்து வளைந்து கும்மி அடி.
ஓ தாய மங்கள இசைய முழங்கி வர நாங்க மங்கள சுந்தரி பாடி வர, மங்கள இசைய முழங்கி வர நாங்க மங்கள சுந்தரி பாடி வர.
பாடி வர பாடி வர
மகிழ்ந்து வாராளாம் பத்திரகாளிக்கு மயிலு கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா, மயங்கி வாராளாம் பத்திரகாளிக்கு மயிலு கொஞ்சம் கொண்டு
வீசுங்கம்மா கொஞ்சம் கொண்டு
ஏ
வீசுங்கம்மா.
வீசுங்கம்மா
ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலே ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ.
ஓடு தன்னனாதீனம் தன்னானம் தன தானநாதீனம் தன்னா, தன்னனாதீனம் தன்னானம் தன தானநாதீனம் தன்னா, தன்னானாதீனம் தன்னானம் தானநாதீனம் தன்னா, தன்னானாதீனம் தன்னானம் தன தானநாதீனம்
ஆலேலோ தன்னானோ தன்ன தன்னானோ தன்ன தன்னானோ தான தன்ன தன்னானோ
ஏ தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே
தன்னானோ.
தன்னானோ தன்ன தன்னானே
தன்னநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னாநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னாநாதினம் தன்னானே தன தானநாதினம் தன்னானே.
தன்னானே தன்னானே.
ஏ.
சூப்பர்.